அனைவருக்கும் வணக்கம். பாஜக சார்பில் முருக பக்தர்களுடைய மாநாடானது மதுரை மாவட்டத்தில் நடைபெற்றது. பல சர்ச்சைகளுக்கு மத்தியில் அந்த மாநாடானது நடைபெற்றது. ஏற்கனவே அதிமுக பாஜக கூட்டணி உருவாகிய பொழுதே கூட பல பேர் சொன்னாங்க, இந்த கூட்டணி தற்காலிகமாக உருவாக்கப்பட்ட ஒரு கூட்டணி, இது வந்து வெகு நாட்களுக்கு இந்த கூட்டணி வந்து பயணிக்காது, விரைவில் இந்த கூட்டணி வந்து உடையும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அதே போலதான் தற்பொழுது இந்த முருக பக்தர்கள் மாநாட்டில் நடந்த ஒரு சில விஷயங்கள் வந்து இந்த கூட்டணி உடைவதை ஏறக்குறைய உறுதிப்படுத்தி இருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். என்ன நடந்திருக்கிறது என்றால், முருக பக்தர்கள் மாநாடு என்று சொல்லி ஒரு மாநாட்டை தமிழ்நாட்டில், குறிப்பா தென் தமிழ்நாட்டில் பாஜகவுடைய கட்சியை வளர்க்க வேண்டும் என்பதற்காக ஒரு மாநாடை ஆர்கனைஸ் பண்றாங்க. அந்த மாநாட்டில் ஒளிபரப்பு செய்யப்பட்ட ஒரு வீடியோவானது பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்களையும் தந்தை பெரியார் அவர்களையும் இழிவுபடுத்துவது போல இருந்ததாக ஒரு சர்ச்சை கிளம்பி இருக்கிறது. இதுல என்ன சர்ச்சை அப்படின்னா, பாஜக நடத்தக்கூடிய ஒரு விழாவில் அவர்களுடைய கட்சி சார்ந்து இல்ல அவர்களுடைய வளர்ச்சிக்காக ஒரு சில விஷயங்களை அங்க போடலாம். ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு அதிமுக பாஜக கூட்டணியானது உறுதி செய்யப்பட்ட பின்பு இந்த முருக பக்தர்களுடைய மாநாட்டிற்கு எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய தரப்பிலிருந்து முன்னாள் அமைச்சர் ஆர் பி உதயகுமார் அவர்கள், ராஜன் செல்லப்பா அவர்கள், செல்லூர் ராஜு அவர்கள், கடம்பூர் ராஜு அவர்கள், ராஜேந்திர பாலாஜி அவர்கள் என்று இந்த முன்னாள் அமைச்சர்கள் எல்லாம் இந்த விழாவில் போய் கலந்துருக்கிறாங்க. அப்படி கலந்து கொள்ளப்பட்ட ஒரு விழாவில் கூட்டணி கட்சியினுடைய தலைவர்களும் இருக்கிறாங்க. அவங்க அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் என்று தெரிஞ்சும் கூட அவர்களை வரவழைத்து அவர்கள் முன்னால் பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்களை விமர்சிப்பது, தந்தை பெரியார் அவர்களை விமர்சிப்பது என்று அந்த காணொளி அங்கே வந்திருப்பது தான் தற்பொழுது சர்ச்சையை கிளப்பி இருக்கிறது. நம்மளுடைய கேள்வி என்ன அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி தரப்பினர் பாஜக தரப்புல இருந்து ஒரு அழைப்பு கொடுத்தாங்க, ஆகையினால நாங்க அந்த மாநாட்டில் போய் கலந்து கொண்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இன்னொரு படி மேல போய் ஆர் பி உதயகுமார் அவர்களை போன்றவர்கள் என்ன சொல்றாங்க, நாங்க முருக பக்தர்கள், அதன் அடிப்படையில அந்த மாநாடு வந்து கட்சி சார்ந்தோ அரசியல் சார்ந்தோ இருக்காது என்று எண்ணி நாங்க போய் கலந்துக்கிட்டோம். அங்க தந்தை பெரியார் அவர்களையும் பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்களையும் இழிவுபடுத்துவது போல இந்த காணொலி வந்ததையே நாங்கள் கவனிக்கல, நாங்கள் ஒருபுறம் அமர்ந்திருந்தோம், அதே போல இந்த காணொலியானது மறுபுறமானது ஒளிபரப்பு செய்யப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு ஆர் பி உதயகுமார் அவர்கள் சொல்றாரு. இப்ப நம்ம என்ன சொல்றோம், நீங்கள் திராவிட இயக்கத்தை பாரம்பரியமாக கொண்டவர்களாக இருப்பீர்களே ஆனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துல தான் நீங்க இருக்கிறீங்க அப்படின்னா வெக்கம், மானம், சூடு, சுரணை இருக்கு அப்படின்னா நீங்க என்ன பண்ணிருக்கணும், அந்த மாநாட்டில் இது போல ஒரு காணொலியானது ஒளிபரப்பு செய்யப்பட்டு விட்டது. நீங்கள் உங்களுக்கு அந்த தகவலானது நீங்கள் நேரடியாக பார்த்திருந்தாலும் சரி, இல்ல உங்களை சார்ந்தவர்கள் பார்த்து உங்களுக்கு தொலைபேசி மூலியமாக ஒரு அழைப்பை மேற்கொண்டு இது போல ஒரு காணொலி வந்து அங்கே ஒளிபரப்பு செய்யப்பட்டிருக்கிறதே, நீங்க ஏன் அங்கே அமர்ந்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் கேட்டிருந்தாலும் சரி, உண்மையான அதிமுக ரத்தம் உங்களுடைய உடம்புல ஓடி இருந்தா நீங்க அந்த விழாவை புறக்கணிச்சு பாதியிலேயே அங்கிருந்து கிளம்பி வந்திருக்கணும். ஆனா வரல. முழுவதுமாக அமர்ந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பாஜகவிற்கு அடிமை சாசனம் எழுதி கொடுத்திருப்பதை ஏற்றுக்கொண்டு நீங்கள் சாட்சாங்கமா அங்க சரணாகதி அடைந்து விட்டீர்கள். இப்ப பொதுவெளியில வந்துட்டு பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்களை பற்றி தவறாக அந்த காணொலியானது வந்து விட்டது, தந்தை பெரியார் அவர்களை பற்றி இப்படி ஒரு காணொலியை வெளியிட்டாங்க, அதற்கு நாங்கள் வந்து கண்டனம் தெரிவிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பேசுவது தற்காலிகமாக இந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்பதற்காக வைக்கிறீர்களே ஒழிய, உண்மையிலேயே திராவிட பாரம்பரியத்திலிருந்து வந்தவர்களாக இருந்தால் கடுமையான விமர்சனங்களை முன் வச்சிருப்பாங்க. அதுபோல ஒரு விமர்சனம் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களோ எடப்பாடி பழனிசாமி அவர்களை சார்ந்தவர்களோ வைக்கவில்லை என்றுதான் நமக்கு தோன்றுகிறது. மறுபக்கம் பார்த்தோம் அப்படின்னா எஸ்பி வேலுமணி அவர்கள் ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கன்னியாகுமரி கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் அமைச்சர் தளவாய் சுந்தரம் அவர்களை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தற்காலிகமாக நீக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு அறிவிப்பை வெளியிட்டார். அதற்கு காரணம் என்ன அப்படின்னா, ஆர் எஸ் எஸ் ஒரு பேரணியை முன்னாள் அமைச்சர் தளவாய் சுந்தரம் அவர்கள் துவங்கி வச்சுட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கட்சியிலிருந்து தற்காலிகமாக முன்னாள் அமைச்சர் தளவாய் சுந்தரம் அவர்களை நீக்கினார். இப்ப ஒரு ஆர் எஸ் எஸ் விழாவில் முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணி அவர்கள் கலந்து கொண்டிருக்கிறார். அது எடப்பாடி பழனிசாமி அவருடைய ஆதரவுல அவர் சொல்லி தான் போய் கலந்து கொண்டாரா, இல்ல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன சொன்னாலும் எங்களுக்கு கவலை இல்லை, நாங்கள் எங்கள் போக்குக்கு நாங்கள் போய் கலந்து கொள்வோம் சொல்லிட்டு கலந்து கொண்டாரா என்று தெரியல. தளவாய் சுந்தரம் அவர்களுக்கு ஒரு நியதி, முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணி அவர்களுக்கு ஒரு நீதியா என்கின்ற கேள்வியை தொடர்ந்து எழுப்பிய வண்ணம் அதிமுக தொண்டர்கள் இருந்து கொண்டிருக்கிறாங்க. இப்படி இருக்கக்கூடிய வேளையில எஸ் பி வேலுமணி அவர்கள் ஒரு செய்தியாளர் சந்திப்பை நடத்துறாரு. அவர்கிட்ட ஒரு கேள்வியை முன்வைக்கிறாங்க. தந்தை பெரியார் அவர்களையும் பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்களையும் விமர்சிப்பது போல ஒரு காணொலியை முருக பக்தர்கள் மாநாட்டில் ஒளிபரப்பு செய்யப்பட்டிருக்கிறார்களே, அதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணி அவர்கள் என்ன சொல்றாரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்களை பற்றி தவறாக பேசிய காரணத்தினால்தான் நாங்கள் அந்த கூட்டணியவே முறிச்சு நாங்கள் வெளியில வந்தோம், அது போல ஒரு சூழ்நிலை வரக்கூடும், இது போல தொடர்ந்து நடைபெற்றால் அது போல ஒரு சூழ்நிலையை ஒரு முடிவை எங்களுடைய பொதுச் செயலாளர் வந்து எடுப்பாருன்னு சொல்லிட்டு முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணி அவர்கள் சொல்றாரு. அதே கருத்தை தான் முன்னாள் அமைச்சர் ஆர் பி உதயகுமார் அவர்களும் ஒரு காணொலியை வெளியிட்டு இது போல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நாங்கள் எப்படி கூட்டணியை முறிச்சோம், எதற்காக முறிச்சோம், மாண்புமிகு அம்மா அவர்களை பற்றி தவறாக பேசியதற்கும் பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்களை பற்றி தவறாக பேசியதற்கும் தான் நாங்கள் அந்த கூட்டணியை முறிச்சுட்டு வெளியில வந்தோம்னு சொல்லி சொல்றாங்க. அப்படி முறிச்சுட்டு வந்த நீங்க இதுவரை அப்படி பேசியதற்கு மன்னிப்பு கேட்டு விட்டாரா? முன்னாள் பாஜகவுடைய தமிழ்நாடு தலைவர் அண்ணாமலை அவர்கள் மன்னிப்பு கேட்டாரா? அதனாலதான் இந்த கூட்டணியை தற்பொழுது உறுதி செஞ்சிருக்கிறீங்களா? நீங்களே பிணை கைதியாக பிணை கைதியாக இந்த கூட்டணியில வந்து தஞ்சம் அடைஞ்சிருக்கீங்க. அப்படி இருக்கும் பொழுது நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கூட தற்பொழுது செஞ்சுட்டு வெளியேறிடுவோம் என்று சொல்வதை யாரும் நம்ப மாட்டாங்க, ஏத்துக்கிற மாட்டாங்க. தெரிஞ்சோ தெரியாமலோ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் புலிவாலை புடிச்சிட்டாரு. இனி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் புலிவாலை விட்டாலும் புலி பழனிசாமி அவர்களை இரையாக்கிறோம், விடலை அப்படின்னாலும் எடப்பாடி பழனிசாமி அவர்களை அந்த புலி இரையாக்கத்தான் போகிறது என்பதை ஊரறியும் உலகறியும். அப்படி இருக்கும் பொழுது இப்படி ஒரு நாடகத்தை எஸ்பி வேலுமணி அவர்கள், ஆர் பி உதயகுமார் அவர்கள் இவர்களை போன்றவர்கள் வந்து ஏதோ ஒரு விதத்துல இந்த கூட்டணியை பேலன்ஸ் பண்ணி கொண்டு போயிடணும்னு சொல்லிட்டு பல நாடகங்களை அரங்கேற்றி கொண்டு இருக்கிறாங்க. இந்த பயணம், இவர்களுடைய பயணம் எவ்வளவு நாட்களுக்கு போக போகிறது என்று தெரியல. ஏன் அப்படின்னா இந்த முன்னாள் அமைச்சர்கள் வந்து முருக பக்தர்களுடைய மாநாட்டில் கலந்துருக்கிறாங்க. பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்களை பற்றி விமர்சிக்கக்கூடிய காணொலி வருகிறது. அப்படி இருக்கும் பொழுது எடப்பாடி பழனிசாமி தரப்பினரான இந்த முன்னாள் அமைச்சர்கள் என்ன செஞ்சிருக்கணும்? இவர்களை பொறுத்தவரை அண்ணா அவர்களை பற்றி விமர்சித்தாலும் கவலை இல்லை, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பற்றி விமர்சித்தாலும் எங்களுக்கு கவலை இல்லை, எங்களுக்கு எங்கள் மீது இருக்கக்கூடிய வழக்குகளை பாஜக கையில் எடுத்து விடக்கூடாது, இடி வளையத்திற்குள்ள நாங்கள் வந்துவிடக்கூடாது என்பதற்காக எதை பற்றியும் கவலைப்படாம பயணம் பண்ணி கொண்டிருக்கிறார்களா என்கின்ற கேள்வி நமக்கு எழ தொடங்குகிறது. அதே போல இவ்வளவு பிரச்சனை நடந்துட்டு இருக்கு. அதிமுக பாஜக கூட்டணி ஆட்சி தான் தமிழ்நாட்டில் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு ஒரு பிரச்சனை போய் கொண்டிருக்கிறது. அதே போல பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்களை பற்றி, தந்தை பெரியார் அவர்களை பற்றி முருக பக்தர்கள் மாநாட்டில் இது போல ஏஐ தொழில்நுட்பத்தின் மூலியமாக வெளியிடப்பட்ட அந்த வீடியோவில் அவர்களை இழிவுபடுத்தும் விதமாக அந்த காணொலியானது அங்கு சித்தரிக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லி எல்லா செய்திகள் வந்தவண்ணம் இருக்கின்றன. ஒரு கட்சியினுடைய தலைமையாக, தலைவராக, ஒரு கூட்டணிக்கு நான் தான் தலைமை என்று சொல்லக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இதுவரை வாய் திறக்கவில்லையே, அதற்கு காரணம் என்ன? எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மீது இருக்கக்கூடிய வழக்குகளை துரிதப்படுத்திடுவாங்க பாஜக என்கின்ற காரணத்தினால திராவிட பாரம்பரியத்தினுடைய தலைவர்களாக இருக்கக்கூடிய பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்களை பற்றி விமர்சித்தாலும் எங்களுக்கு கவலை இல்லை, தந்தை பெரியார் அவர்களை பற்றி விமர்சித்தாலும் எங்களுக்கு கவலை இல்லை, எங்கள் மீது இருக்கக்கூடிய வழக்குகளிலிருந்து நாங்கள் தப்பித்தால் போதும் என்று நினைத்துக் கொண்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பயணம் பண்ணி கொண்டிருக்கிறாரா என்கின்ற கேள்வியை தொடர்ந்து முன்வைத்த வண்ணமாக அதிமுகவுடைய தொண்டர்களும் தமிழக மக்களும் கேட்ட வண்ணம் இருந்து கொண்டிருக்கின்றனர். அதே போல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை பொறுத்தவரை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒருங்கிணைந்த அதிமுகவை உருவாக்காம தான் தான் அதிமுகவுக்கு தலைமை என்று சொல்லிக்கொண்டு தேர்தல் களத்திற்கு சென்றாரே ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்களோடு யார் கூட்டணி வைத்தாலும், எத்தனை கட்சிகள் கூட்டணி வைத்தாலும் அது பாலும் கிணற்றில் குதிப்பதற்கு சமமே ஒழிய அது வெற்றி கூட்டணியாக இருக்காது, அது வெற்று கூட்டணியாகத்தான் இருக்கும் அப்படின்றது நிதர்சனமான உண்மை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வாழ்வா சாவா தேர்தல். அப்படி இருக்கும்பொழுது கட்சியை பிளவுபடுத்தி தன்னுடைய சுயநலத்திற்காக கட்சியை கொஞ்சம் கொஞ்சமாக அழித்து குறிப்பிட்ட பகுதிகளுக்கு உள்ளாக கட்சியை சுருக்கி இன்னைக்கு அதிமுகவை ஒரு பகுதியினுடைய ஒரு குறிப்பிட்ட பகுதியினுடைய கட்சியாக மாற்றி வைத்திருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுகவிலிருந்து அகற்றப்பட வேண்டும். சுயநலத்தோடு பயணிக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்களையும் அதிமுகவிலிருந்து தூக்கி எறியப்பட வேண்டும். ஒருங்கிணைந்த அதிமுகவை மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய வழியில, மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்களுடைய வழியில, அம்மா அவர்களுடைய அரசியல் வாரிசாக இருக்கக்கூடிய ஐயா ஓபிஎஸ் அவர்களுடைய தலைமையில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒருங்கிணைந்த அதிமுக உருவாக்கி தேர்தல் களத்திற்கு செல்ல வேண்டும். ஐயா ஓபிஎஸ் அவர்கள் கட்டமைக்கக்கூடிய அந்த கூட்டணி மிகப்பெரிய மெகா வெற்றியை பெறும். தனி பெரும்பான்மையோடு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைக்கும். இருவரும் தெய்வங்களுடைய ஆட்சியை ஐயா ஓபிஎஸ் அவர்கள் கொடுப்பார். இது நடந்தால் மட்டுமே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைக்கும். இல்லை ஒருங்கிணைந்த அதிமுகவை உருவாக்காம எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் கூட்டணிக்கு தலைமை, அவருடைய தலைமையில தான் கூட்டணியை கட்டமைக்க போறோம்னு சொல்லிட்டு பாஜக இல்லை, பாமக இல்லை, தேமுதிக இல்லை, தவெக இல்லை, யார் எடப்பாடி பழனிசாமி அவர்களோட கூட்டணி வச்சாலும் அந்த கூட்டணி தோல்வியில தான் போய் முடியும். திமுக வெற்றிக்கு தான் அது வித்திடும் என்பது நிதர்சனமான உண்மை. நன்றி, வணக்கம்.